அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 130. நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 5. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த சமுதாய மக்கள் கொலை மிரட்டல் இட்டார்கள் என்பதை 11வது அத்தியாயம் 91வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஷுஐபே, நீர் கூறுவதில் அதிகமானவை எங்களுக்கு புரியவில்லை. இப்படி தான் மறுப்பாங்க இல்லையா? தெளிவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நம்மளை பார்த்து குழப்பம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. யார்? இந்த சுன்னத்து வல் ஜமாத் என்று சுன்னத்துக்கும் அறவே சம்பந்தம் இல்லாத எப்படி சொல்ல மக்கள் என்ன சொல்லுவாங்க? பல பேரை சூட்டி நீ சொல்கிறது எதுவுமே நம்மளுக்கு புரியல, குழப்பவாதிகளை குழப்பம்ல பண்ணுறீங்க அப்படிம்பாங்க. சரியா? தெளிவாக சொல்கிறாங்க, நீர் கூறுவதில் அதிகமானவை எங்களுக்கு புரியவில்லை, எங்களில் பலவீனராகவே உம்மை நாங்கள் கருதுகிறோம். செல்வமோ செல்வாக்கோ ஒன்றும் உங்கள்கிட்ட கிடையாது, பலகீனமாக தான் நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் தான் உயர்ந்து நிற்கிறோம். உமது குலத்தார், உன்னுடைய குலத்தார்கள் இல்லாவிட்டால் உம்மை கல்லெறிந்தே கொன்றிருப்போம், நீர் எங்களை மிகைப்பவராக இல்லை என்று அவர்கள் கூறினார்கள். மேலும் உயர்ந்த கோத்திரத்தை சேர்ந்தவர் இந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்பதை 11வது அத்தியாயம் 92வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். என் சமுதாயமே, என் குலத்தவர் அல்லாஹ்வை விட உங்களுக்கு மதிப்பு மிக்கவர்களா? அவனை உங்களுடைய முதுகுக்கு பின்னால் தள்ளிவிட்டீர்களே, என் இறைவன் நீங்கள் செய்பவற்றை முழுமையாக அறிபவன் என்று அவர்களுக்கு எச்சரிக்கிறார். மேலும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்ட செய்தியை 11வது அத்தியாயம் 94 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நமது கட்டளை வந்தபோது ஷுஐபையும் அவருடன் உள்ள நம்பிக்கை கொண்டோரையும் நமது அருளால் காப்பாற்றினோம். அநீதி இழைத்தவர்களை பெரும் சத்தம் தாக்கியது. காலையில் தமது வீடுகளில் வீழ்ந்து கிடந்தனர், அதாவது இறந்து செத்து மடிந்து கிடந்தனர் என்பதை அல்லாஹ் 11வது அத்தியாயம் 91 94 வரை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக அவர்கள் உயர்ந்த கோத்திரத்தை சேர்ந்தவராக நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் இருந்திருக்காங்க. அதில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், ஒவ்வொரு நபிமார்கள் அனுப்பப்பட்டு அந்த அந்த சமுதாயத்தில் நல்ல ஒரு நிலையில் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி குறைஷி குலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு சமுதாயத்திலையும் கொஞ்சம் நல்ல, ஏன்னா நபிமார்கள் அனுப்பப்படுறவங்களுக்கு வந்து ஒரு பின்பலம் இருக்கணும் இல்லையா? அந்த உயர் குலத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, எதிர்ப்பாங்க. சொந்த பெரிய தந்தை சிறிய தந்தையெல்லாம் எதிர்த்தா மாதிரி எதிர்ப்புகள் கூட பெற்ற தந்தை கூட எதிர்ப்பாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை எதிர்த்தா மாதிரி. அதிலெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு பின்புலத்தோடு தான் அல்லாஹ் நபிமார்கள் அனுப்பியிருக்கிறான். அதை இங்கே இவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.